ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு காதல் கவிதை புக்கு படித்தேன். அந்த புக்கை நேம் பார்த்தீங்கன்னா மழை காதல் வெயில் பிரிவு. இந்த டைட்டிலே பாருங்களேன், மழை காதல் வெயில் பிரிவு, ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? ஸோ ஃப்ராங்க்லின் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் எழுதியிருக்காரு. ஸோ இதில் இருக்கிற கவிதையுமே வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இமோஷ்னலாக ரொம்ப கனெக்ட் ஆச்சு எனக்குமே. இப்போ என்னென்னா, இப்போ நிறைய பேர் லவ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதாவது காதலிச்சிருப்பாங்க, காதலிக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கவங்களுக்கு நிறைய கவிதை, நிறைய லைன்ஸ் வந்துட்டு இதில் ரொம்ப அருமையாக கொடுத்துருக்காரு. அதாவது ஒரு அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ நம்ம நேசிக்கிறவங்களுக்கு நம்ம மனசில் எந்த அளவுக்கு நம்ம இடம் கொடுக்குறோமோ அதையும் தாண்டி அவங்க மனசில் நமக்கு என்ன இடம் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் ஒரு அன்பு நிர்ணயிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ ரொம்ப ஒரு ட்ரூவான லைன்ஸ் தான், ஓகேங்களா? ஸோ அன்பின் இடம். அன்பு என்பது நமக்கு பிடித்த ஒருவருக்கு நம் மனதில் கொடுத்த இடத்தையும் தாண்டி அவர்கள் மனதில் நமக்கு எந்த இடம் இருக்கிறது என்பதை பொறுத்தும் அமைகிறது. ரொம்ப சரியான வரிகள். ஸோ இது இல்லாமல் ஒரு அன்புக்கு நம்ம மெனக்கெடுற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அது வந்துட்டு ஒரு மெனக்கெடுதல் பற்றியும், ஒரு அன்பு, அதாவது லைக் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்துட்டு எப்படி ஒரு காதல், அதாவது லவர்ஸாக எப்படி கன்வெர்ட் ஆகுறாங்க அப்படிங்கிறதும், ப்ளஸ் வந்துட்டு ஒரு ஹோப்பாக இருக்கட்டும், இல்லை ஒரு காத்திருக்கிறதா இருக்கட்டும், இல்லை தனிமையில் இருக்கும்போதோ, இல்லை ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் போயிட்டு அவங்கள கண்ட்ரோல் பண்ணி எப்படி வெளியில் வராங்க அப்படிங்கிற எல்லா சுச்சுவேஷன் தகுந்த மாதிரியும் எல்லாத்துக்குமே கவிதை எழுதியிருக்காரு. ஸோ அதில் ஒரு 2-3 கவிதை மட்டும் நான் வாசித்து காமிக்கிறேன். ஸோ தனிமை அப்படிங்கிற ஒரு கவிதை எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆச்சு. தனிமையில் இருக்கும்போதெல்லாம் காற்று ஏமாற்றுகிறது, கதவுகளை யாரோ தட்டுவது போல. ஸோ இதுவுமே இந்த கவிதை எனக்கு கொஞ்சம் கனெக்ட் ஆச்சு. தென் எக்ஸ்ட்ரீம் லெவல் போயிட்டு நம்மளை ரிலாக்ஸ் பண்ணுறதா, நம்மளை கண்ட்ரோல் பண்ணுற ஒரு விதம் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு கவிதை எழுதியிருக்காரு. எல்லாம் கடந்த பிறகும் எல்லோரும் மனிதர்கள் தானே, எல்லாமும் அன்பிற்காகத்தானே என்னை ஏற்றுக்கொள்கிறது மனம். ஸோ இந்த மாதிரி நிறைய கவிதை இந்த புக்கில் இருக்குது. ஸோ நீங்கள் வாங்கி வாசித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கனெக்ட் ஆகும். ஸோ இந்த புத்தகம் வேணும் அப்படிங்கிறவங்க இறைவி பப்ளிகேஷன்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த புக்கை அனுப்பி வைப்பாங்க. ஸோ இறைவி பப்ளிஷரை நான் டேக் பண்ணுறேன். ஸோ அவங்கக்கிட்ட இந்த புக்கை நீங்கள் வாங்கிக்கலாம். Thank you so much.